அவர் அடுத்தது பார்த்தீங்கன்னா, நீங்கள் எல்லாரும் சொல்கிறீங்க, பெண்கள் நீங்கள் ஜம்முன்னு வந்துக்கிறீங்க, ஃபஸ்ட் கிளாஸாக வந்துக்கிறீங்க, ஐயா கூப்பிட்டாருன்னா உடனே மோட்டர் பைக் எடுத்து வந்துடுறீங்க, பஸ்ஸில் வரீங்க, எல்லாத்துக்கும் வரீங்க. உங்களுக்கெல்லாம் எல்லாருக்குமான பேச்சுரிமை, எழுத்துரிமை, சொத்துரிமை உங்களுக்கெல்லாம் வாங்கி தந்த கலைஞர் இல்லை, கலைஞருக்கு அப்பா தாத்தா இவர் தான் சொத்துரிமை பெண்களுக்கு கொடுக்கப்பட வேண்டும் என்று சட்டத்தின் வாயிலாக வழக்கறிஞர் அம்மாங்கிறாங்க. சட்டத்தின் வாயிலாக கணவனுடைய சொத்தாக இருந்தால் மனைவிக்கு வரணும், அப்பனுடைய சொத்தாக இருந்தால் கண்டிப்பாக பெண்ணுக்கு கொடுத்தாகணும்னு சொல்லி சட்டமே கொண்டாந்தாருன்னா, அவரை நீங்கள் எப்போவாவது ஒரு படத்தை வீட்டில் ஒரு அம்பேத்கர் படம் வைக்கிறீங்களா? ஒரு புரட்சியாளர் அவர் படித்த படிப்பை கீழே போட்டு ஒரு படம் ஒரு வீட்டில் வச்சிங்கன்னா இந்த பிள்ளைங்க பார்ப்பாங்க, நம்ம பிள்ளைங்க, இவ்வளோ படிச்சவர் அவரு அப்படின்னு. ஏன்னா அவர் ஒரு சாதிக்கான தலைவர் அல்ல, அவர் இந்தியாவில் ஒரு சாதித்த தலைவர். ஆனால் தலைவர் சொல்லிட்டார், ஒரு சாதிக்கான தலைவர் அல்ல, அவர் இவங்க தலைவர் அவங்க தலைவர் இல்லை, அவர் வந்து ஒரு சாதித்த தலைவர். ஏன் சொல்கிறேன்னு சொன்னால், உலக நாடுகளில் இந்தியாவிலிருந்து முதல் முதல்ல பொருளாதாரத்தை படித்து டாக்டரேட் பட்டம் வாங்கின இந்தியாவில் எவ்வளோ பேர் இருக்கிறான், லட்சக்கணக்கான பேர் பொருளாதாரத்தை படித்தவர்களாக இருக்கிறாங்க. நாங்கள்லாம் எக்கனாமிக்ஸில் பொருளாதாரம் எம்ஏல படித்தோம், படித்தவங்கள தான். அதில் டாக்டரேட் பட்டம் வாங்கின முதல் இந்தியர் யாருன்னு சொன்னால், இந்தியாவிலிருந்து புறப்பட்டு கொலம்பியாவில் படிச்சுட்டு டாக்டர் பட்டம் வாங்கின, பொருளாதாரத்தில் டாக்டர் பட்டம் பெற்ற ஒரு மாமனிதர், முதல் மாமனிதர் பாபா சாஹேப் அம்பேத்கர் தான். வேறு அடுத்தது எவ்வளோ பேர் வாங்கியிருப்பாங்க, ஆனால் முதல் முதல்ல வாங்குற ஒரு தகுதி அவருக்கு தான் இருந்தது. அப்பேற்பட்ட அறிவாளி, பொருளாதாரத்தில் மிகச்சிறந்த வல்லுநராக இருந்தார். அதனால தான் இன்றைக்கி நீங்கள் ரிசர்வ் பேங்க்னு ஒன்று இருக்குது, எவ்வளோ பேருக்கு தெரியும். ரிசர்வ் பேங்க்னா காங்கிரஸ்காரர் வச்சாங்க, அவங்க வச்சாங்க, இவங்க வச்சாங்க, நேரு திறந்தார், அவரு திறந்தார். இல்லை, பாபா சாஹேப் அம்பேத்கர் எழுதின அந்த தீசிஸ், அவர் எழுதின புத்தகத்தின் வாயிலாகத்தான் அதிலிருந்து எடுக்கப்பட்டு அதில் சட்டங்கள் எழுதினார். அந்த பேங்க்னா என்ன, பேங்க் எப்படி இயங்கணும், அதுக்கு எத்தனை பேங்க் இருக்கலாம், அதெல்லாம் எப்படி மக்களுக்கு எப்படி சேவை செய்யணும், எப்படி பணம் உள்ளே வரணும், பணம் எப்படி வெளியே போகணும் அப்படின்னு எழுதின ஒரு புத்தகத்தின் வாயிலாகத்தான் ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியா உருவாக்கப்பட்டது. அவரால் தான் ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியா உருவாக்கப்பட்டது. அப்பேற்பட்ட மாமனிதனை வந்து நாம் ஒரு சாதிக்கான தலைவர், சாதித்த தலைவர் அவர், அப்பேற்பட்ட தலைவர். அது மட்டுமல்ல, அவர் சொல்லினே போகலாம், எவ்வளவோ இருக்குது. ரயில்வேல நீங்கள்லாம் பார்ப்பீங்க, நேர கணக்குப்படி இவங்கெல்லாம் 8 மணி நேரம் வேலை செஞ்சு வந்துட்டாங்க. ரயில் ஓட்டுற இன்ஜின் டிரைவர் என்ன பண்ணுவார்னா 12 மணி நேரம் வேலை செய்வார். இவங்களாம் 8 மணி நேரம் வெளியே வந்துடுவாங்க. ஐசிஎஃப்ல வேலை செய்யும், ரயிலில் வேலை செய்யணும். ரயில் ஓட்டுறவங்க, இன்ஜின் ஓட்டுறவங்களாம் பெரிய பெரிய ஆள்லாம் 12 மணி நேரம் வண்டி ஓட்டுவாங்க. நேர கணக்குப்படி சம்பளம் கொடுக்கணும். 8 மணி நேரங்கிறதுக்கு ஒரு சம்பளம், அதுக்கப்புறம் ஓவர் டைம்னு ஒன்று சொல்லுவாங்க இங்கிலீஷில். அந்த 8 மணி நேரத்துக்கு மேலே வேலை செஞ்சாங்கன்னா ஓவர் டைம் கொடுக்கணும்னு சொல்லி பாபா சாஹேப் அம்பேத்கர் தான் அதை கொண்டு வர்றார். அது மட்டும் இல்லை, இவ்வளோ பேர் வேலை செஞ்சவங்க, கவர்மெண்ட் வேலை செஞ்சவங்களா இருப்பீங்க. உங்களுடைய சேலரி ஸ்லிப் பார்த்தீங்கன்னா பேசிக்கு கீழே டிஏன்னு இருக்கும், டியர் அலவன்சஸ் இருக்கும், அடிப்படை சம்பள வசதி அது இருக்கும். அது கூட டிஏ கூட முதல்ல உருவாக்கி தந்தவர் பாபா சாஹேப் அம்பேத்கர்.